ரத்னாலேருந்து அப்புறமா எல்லாருமே சொல்ல, பரணியுமே வந்துட்டு என்னடா பண்ண போகிற, நீ இன்னொரு மாப்பிள்ளை பார்க்க போறியா உன் தங்கச்சிக்கு? இன்னொரு மாப்பிள்ளை பார்த்தாலும் என் தம்பி மாதிரி வருமா? இவனை மாதிரி நல்லவனை உன்னால் தேடி கண்டுபிடிக்க முடியுமா? தயவு செஞ்சு அமுச்சு வை உன் தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் என் தங்கச்சியை போக வேணான்னு சொல்ல மாட்டேன், போகணும்னு சொல்ல மாட்டேன். அவளோட விருப்பம் இந்த விஷயத்தில் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவள் விருப்பப்பட்டா கூட்டிகிட்டு போகட்டும், நான் வேணான்னு சொல்லலன்னு சொல்கிறாங்க. இப்போங்கடி போயிட்டு வீரா கிட்ட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைங்கடின்னு சொல்லிட்டு பரணி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க எல்லாம் போக போதும் நிறுத்துங்க, நான் எதுக்கு இவன் கூட போகணும், அண்ணன் என்ன சொல்லிச்சு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு தானே சொல்லிச்சு, ஏன்னா போகணும்லாம் சொல்லி அப்போ அதுக்கு விருப்பம் இல்லைன்னு தான் அர்த்தம், நான்லாம் போக மாட்டேன் அண்ணனுக்கு விருப்பம் இல்லாமல் ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுன்னு சொல்லிட்டு வீரா போயிடுறாங்க. சரி அப்போ வரமாட்டேன்ல வீரா, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு சிவபாலனும். இன்னொரு பக்கம் வேலை முடிஞ்சு வந்துட்டுருக்கு அங்கே வீரா. அப்போ சிவபாலன் நடு ரோட்டில் பார்த்துட்டு ஒழுங்காக என் கூட வந்துரு வீரா அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாரு. நீ ஒழுங்கு மரியாதையாக போயிடுன்னு சொல்ல கையை பிடிச்சி இழுத்துட்ருக்கிறாரு. அப்போ கரெக்டாக அந்த பக்கமாக சவுந்தரராஜன் வராரு. அவர் பார்த்துட்டாரு, என்ன பண்ணிட்டு இருக்கா இவன், எதுக்கு அவ கையை பிடிச்சி இழுத்துட்ருக்கான்னு யோசிக்கிறாங்க. இங்கே பாரு உங்கள் அப்பா வந்துட்டாரு, எனக்கு இருக்கிற கோவத்தை மொத்தத்தையும் அவரை போய் அடிச்சு தணிச்சுக்க, ஒழுங்கா என் கையை விட்டுரு அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டு இருக்காங்க. வீரா முடியவே முடியாது, என் கூட வா வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. முடியாது விட்டுறா விட்டுறான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா இறங்கி வந்தோடனே சிவபாலன் விட்டுறாங்க. பாரு வீரா, என்னை பற்றி தெரியும்ல, நான் சொல்கிறத ஒழுங்காக கேட்டு இல்லை அவ்வளோதான், ஏய் போடா அவங்க வேலையை பார்த்துக்கணுன்னு வீரா அங்கேருந்து போயிடுறாங்க. ஏய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரராஜன் வந்து கேட்க, அதுக்கு வந்து இல்லைப்பா நான் ரோஷக்காரனாச்சே, யாரோட பிள்ளை உங்கள் பிள்ளையாச்சே, அதான் நான் கட்டின தாலி அவள் கழுத்தில் இருக்குல்ல, அதான் கழட்டி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவன் என்னமோ ஓவரா பண்ணுறா, என்னைக்கு இருந்தாலும் அந்த கழுத்தில் இருக்க தாலியை வாங்காமல் விட மாட்டேன்ப்பா, ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கோவமாக வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாரு. பார்த்தீங்களா ஐயா, உங்களை விட உங்களை மாதிரியே இருக்காரு உங்கள் புள்ளியும் அப்படியே அப்படின்னு சொல்ல, ஏய் இல்லைடா என்னை விட கோவக்காரனா இருக்கான்டா இவன், இவன் தானே என்னோட வாரிசு, என்ன மாதிரியே மாறிட்டான்டா, இவனை கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டி விட்டு அவள் கழுத்தில் இருக்க தாலியை வாங்கிட்டு வர வைக்கிறேன்டான்னு சந்தோஷப்பட்டுக்கிறாரு அவரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே அப்படியே புலம்பிக்கிட்டே டீ குடிக்கிறதுக்காக சண்முகமும் அவரோட ஆளும் வராங்க, உடன்குடியும். இப்போ ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது என்னத்த முருகன் என்னத்த உதவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக இந்த முருகன் கோயிலுக்கு வந்து பாத யாத்திரை போகிறவங்க நடந்து போகிறாங்க, வயசானவங்க. ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இப்போது உடன்குடி போய் ஓடி போய் தூக்கிட்டு வந்து டீ எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறாரு. ஏன் இந்த வயசில் இப்படி போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, நிறைய கஷ்டம், அதை முருகன் தீர்த்து வைப்பான்னா நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த முருகன்லாம் தீர்த்து வைக்க மாட்டான், நம்ம பிரச்சனையை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு கடுப்பில் வந்துட்டு சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, கண்டிப்பாக முருகன் எந்த வழியிலையாவது நமக்கு உதவுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் டீக்கு காசு கொடுத்துட்டு 10 ரூபா டீ குடிக்கலான்னு வந்தால் 100 ரூபாய் செலவாச்சு உங்களுக்கு வாங்கி கொடுத்து, என்னத்த பிரயோஜனம்னு கடுப்பாயிட்டே சண்முகம் காசு கொடுத்துட்டு திரும்புகிறாரு. அந்த டேபிள் மேலே ஒரு குட்டி குழந்தை முருகர் வேஷத்தில் படுத்துட்டு இருக்கு. பார்த்த உடனே வந்துட்டு, ஏய் பாப்பா யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் தாத்தாவுக்கு காணோம்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிக்குது. ஐயோ நான் வந்த வயசானவங்களோட குழந்தை போல இருக்குது, அதாவது அவங்க வீட்டு குழந்தை போல இருக்குன்னு சொல்லிட்டு, சரி இரு இரு உங்களுக்கு தாத்தா கிட்ட கொண்டு போய் விட்டுறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்துட்டு இருக்கிற அந்த பாப்பாவை தூக்கிட்டு வண்டியில் போகிறாங்க சண்முகமும் இவங்களும். இன்னொரு பக்கம் இங்கே வெங்கடேஷனை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த போலீஸ்காரன் வந்துட்டு ஷூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணால் நீங்கள் தான் மாலதி கொன்னீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ எதுக்கு என்ன இது பண்ண பார்க்குறீங்கன்னு சொல்ல, உனக்கு தான் அளவுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்குல்ல, அது எங்களுக்கு நல்லது இல்லை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ணிடுறாங்க. வெங்கடேசன் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் இங்கே குழந்தைய வந்துட்டு அந்த வயசானவங்க கிட்ட கொடுத்துட்டு நின்றுட்டுருக்காரு சண்முகம். கரெக்டாக எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு நல்லது இருக்குது அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்துட்டு சண்முகம் சண்முகம்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து அப்படியே இது பண்ணிகிட்ருக்கு. அப்படியே ஷாக்லேயே நின்றுட்டுருக்காரு சண்முகம். கரெக்டாக பின்னாடி இருந்து வெங்கடேசன் ஓடி வராரு. சண்முகம் சண்முகம், டேய் உன்னை தானே தேடிட்டு இருந்தேன், எவ்வளோ திமிரு இருக்கும் சட்டையை பிடிக்கிறாரு. இரு சண்முகம் அப்படின்னு உடன்குடி சொல்கிறாங்க. அம்மா இந்த மாதிரி என்னை அந்த போலீஸ்காரங்க கொல்ல வராங்க, அறிவு பற்றியும் மாலதி பற்றியும் உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும், என்னை எப்படியாவது காப்பாற்று, நான் சாகக்கூடாது ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறாரு. சரி நான் ஹாஸ்பிட்டலுக்கு பரணி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பரணி வந்து இது போலீஸ் கேஸ் தான், ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருல அறிவை காப்பாற்றணுன்னா இவனை காப்பாற்றி ஆகணும், தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது இல்லீகல் தான்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுன்னு சொல்ல, சரி என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks.